வணக்கம். இந்த வீடியோவில் நம்பர் சிஸ்டம் பேசிக் கான்செப்ட்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இதில் இருந்து சம் இந்த மாதிரி எப்படி கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ நோட்ஸ் மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. ஸோ நம்பர் சிஸ்டம் இதில் வந்து நம்பர்ஸ், போர்ட் மாஸ் ரூல் இதை பற்றியெல்லாம் பேசிக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்த்துடலாம். முதல்ல நம்பர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா real number, complex number, imaginary number, அதே மாதிரி அதை வந்து கேட்டகரைஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா rational number, irrational number, okay. So இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அது ஒன் பை ஒன் என்ன அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணணும் அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நேச்சுரல் நம்பர்ஸ்லாம் எது எது வரும் அப்படின்னா 1லேருந்து கண்டினியூவாக 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு போகுது இன்ஃபினிட்டி, சரிங்களா? இது நேச்சுரல் நம்பர்ஸ் இல்லையா? முழு எண்கள், ஹோல் நம்பர்ஸ். ஹோல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது 0லேருந்து 0 1 2 3, ஸோ இப்படி ஸ்டார்ட் ஆகி வர்றது முழு எண்கள், ஓகேங்களா? ரைட். ஜீரோவும் அதே மாதிரி பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ். அதாவது இன்டீஜர்ஸ் அப்படின்னா என்ன? இன்டீஜர்ஸ் முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 0 1 2 3 இப்படி போகிறதும் சரி, அதே மாதிரி இந்த பக்கம் -1 -2 -3, ஸோ இப்படி போகும் இல்லையா? இதுதான் வந்து இன்டீஜர்ஸ், முழுக்கள். ஸோ இதில் பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ், பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் அப்படின்னா ஓகே, முழுக்கள் அப்படின்னு சொல்லும்போது 1 2 3 4 இப்படி போகிறது, சரிங்களா? Positive integers. அதே மாதிரி நெகட்டிவ் இன்டீஜர்ஸ் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா -1 -2 -3, ஸோ இப்படி போயிட்டு இருக்கிறது நெகட்டிவ் இன்டீஜர், ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட். இப்போ இந்த நேச்சுரல் நம்பர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்டகரைஸ் பண்ணலாம்? நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னு எடுத்தால் ஓகே, ஃபேக்டர்ஸ் வச்சு நம்ம வந்து சொல்லலாம். ஓகே, ஃபேக்டர் அப்படின்னா முதல்ல எத்தனை ஃபேக்டர்ஸ் இருக்குது, எந்தெந்த நம்பரால் டிவைட் ஆகும், ஒரு நம்பருக்கு ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். 2 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2ஓட ஃபேக்டர்னு சொன்னால் 2 எதெல்லாம் டிவைட் பண்ணும் அப்படின்னு பார்க்கணும். 1 டிவைட் பண்ணும், 2 டிவைட் பண்ணும். அப்போது 1 and 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஓட ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 2 ஃபேக்டர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நேச்சுரல் நம்பர்ஸ்க்கு ஒரே ஒன்லி ஒன் ஃபேக்டர் இருக்கக்கூடிய நம்பர், ஒன்லி ஒன் ஃபேக்டர் அப்படின்னு பார்த்தா அது 1 மட்டும்தான். இதை வந்து நம்ம என்ன சேர்த்த மாட்டோம், ப்ரைம் நம்பர்லேயும் சேர்த்த மாட்டோம், காம்போசிட் நம்பர்லேயும் சேர்த்த மாட்டோம். ஸோ இது வந்து ஒன்லி ஒன் ஃபேக்டர் இருக்கக்கூடியது. இதே இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ நமக்கு 2 ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒன்லி 2 ஃபேக்டர்ஸ், 2 ஃபேக்டர்ஸ் மட்டும் இருக்கக்கூடியது நம்பர் அப்படின்னு பார்த்தா 2 3 5 இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 2 ஃபேக்டர்ஸ் மட்டும் இருக்குது அப்படின்னா அதை என்னன்னு சொல்லுவோம், ப்ரைம் நம்பர், பகா எண், ப்ரைம் நம்பர் அப்படின்னு சொல்லிடுறோம், சரிங்களா? More than 2 factors, more than 2 factors அப்படின்னு சொன்னால் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 4 எடுத்துக்கிட்டோம், 4 6. ஓகே, ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மோர் தென் 2 ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதை என்னன்னு சொல்கிறோம்? காம்போசிட் நம்பர் அப்படின்னு சொல்கிறோம். காம்போசிட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இதில் வந்து ஆட் நம்பர்ஸ், நேச்சுரல் நம்பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆட் நம்பர் அப்படின்னா 1 2, சரி 1 3 5 இப்படி போகக்கூடியது. இதுலேயே ஈவன் நம்பர் அப்படின்னா 2 4 6 8. ஸோ இப்படி கண்டினியூ ஆகக்கூடியது ஈவன் நம்பர், இரட்டைப்படை எண்கள், ஒற்றைப்படை எண்கள். இதெல்லாம் வந்து நேச்சுரல் நம்பர்ஸ் நம்ம ஒரு கேட்டகரிஸாக சொல்லலாம். சரிங்களா? அப்போது ஸோ ஒரு நம்பர்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓகே, ஸோ அதில் ஒவ்வொன்றா கேட்டகரைஸ் பண்ணுறது. இப்போ real numbers, okay, real numbers, complex numbers, imaginary numbers. Okay, imaginary நம்பர்னா square root of any negative number. ஏதாவது ஒரு நெகட்டிவ் நம்பர் சொல்லுங்கள், -1 அப்படின்னு எடுத்துக்க ஒரு நெகட்டிவ் நம்பர், அதோட ஸ்கொயர் ரூட் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு imaginary number. I is equal to -1 அப்படின்னு சொல்லுவாங்க. I square is equal to, I square என்ன வரும்? -1. I power 4, I power 4 1. Okay, இது ஐ. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து இமேஜினரி நம்பர்ஸ். இப்போ காம்ப்ளெக்ஸ் நம்பர்னா ஏ பிளஸ் ஐபி இந்த ஃபார்மேட்டில் வரக்கூடியது ஒரு complex number. Okay, 2 + 3i அப்படின்னா அது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர். சரியா? இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை 2 - 3i complex number. சரியா? ஓகே, ரியல் நம்பர்ஸ், ரியல் நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 1 2 3 4 -1 2 3. ஓகே, இல்லை நம்பர்ஸ் √16 எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியல் நம்பர்ஸ். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ரியல் நம்பர்ஸை நம்ம என்ன பண்ணலாம்? ரேஷ்னல் நம்பர், இர்ரேஷ்னல் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். ரேஷ்னல் நம்பர், ரேஷ்னல் நம்பர்ஸ் அப்படின்னு சொன்னால் பி பை கியூ அப்படிங்கிற ஃபார்மேட்டில் எழுத முடிஞ்சது அப்படின்னா அது ரேஷ்னல் நம்பர். இங்கே கியூ வந்து not equal to 0வாக இருக்கணும். கியூ வந்து 0வாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து rational number, P by Q ஃபார்மேட்டில் எழுத முடியும் அப்படின்னா.
Okay, 22/7 p by q format. ஓகேவா? சரியா? 2 அப்படின்னு எழுதலாம், 2/1ன்னு எழுதலாம். ஓகே, ஸோ அது வந்து ரேஷ்னல் நம்பர். இர்ரேஷ்னல் நம்பர், இந்த ரியல் நம்பர்ஸில் இர்ரேஷ்னல் நம்பர் அப்படின்னு சொல்லும்போது p by q அப்படிங்கிற ஃபார்மேட்டில் எழுத முடியாது. Okay, which cannot be written as p by q format. So அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இர்ரேஷ்னல் நம்பர். இப்போ √2 √16 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4ன்னு வந்துடும். சரிங்களா? 4/1. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஷனல் நம்பரில் வந்துடுது. √2 எடுத்தோம் அப்படின்னா அதோட வேல்யூ 1.414. ஸோ இந்த மாதிரி போகுதா? ஸோ இது வந்து p by q ஃபார்மேட்டில் எழுத முடியாது. √3யோட வேல்யூ 1.732, இது இர்ரேஷனல் நம்பர். பையோட வேல்யூ 3.14159. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ஸோ அந்த வேல்யூ நம்ம சொல்கிறோம். சரிங்களா? பையோட வேல்யூ. சரிங்களா? அதை வந்து 3.14 வர்றது வந்து இர்ரேஷனல் நம்பர். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷ்னல் நம்பரில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன இந்த இன்டீஜர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஸோ ரேஷ்னல் நம்பர்ஸில் தான் இன்டீஜர்ஸ். ஓகே, ஸோ இது அப்படியே வந்து நோட் பண்ணிக்கலாம். ஸோ இன்டீஜர்ஸில் இந்த வேல்யூஸ் இருக்குது. ஓகே, அந்த integers positive integers, negative integers அப்படின்னு சொன்னோம். பாசிட்டிவ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவ்லேருந்து பாருங்கள், அப்படியே இங்கே வேணால் நோட் பண்ணிக்கோங்க. இன்டீஜர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவ், நெகட்டிவ், அப்புறம் ஜீரோ ஒரு கேட்டகரி. இப்போ பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் அண்ட் ஜீரோ இதெல்லாம் சேர்ந்தது முழு எண்கள், ஹோல் நம்பர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி இந்த பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் இருக்கு இல்லையா, பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அது எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ், நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேச்சுரல் நம்பர்ஸில் தான் நம்ம கேட்டகரைஸ் பண்ணியிருப்போம். Prime number, composite number, okay, odd number, even number, இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த நேச்சுரல் நம்பர்ஸ் இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த நேச்சுரல் நம்பர்ஸில் ஒன்லி ஒன் ஃபேக்டர் இருக்குது, டூ ஃபேக்டர் இருக்கக்கூடியது prime number, more than two factor இருந்தால் அது வந்து காம்போசிட் நம்பர். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு பேசிக்கான விஷயங்கள். ஓகேவா? இன்னும் ப்ரைம் நம்பர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோ ப்ரைம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோ ப்ரைம் நம்பர்ஸ்.
ஆர் ரிலேட்டிவ் ப்ரைம் அப்படின்னு சொல்லுவாங்க. Relative prime. Okay, so இதுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படிங்கிறது தெரியணும். ஓகேங்களா? எ பேர் ஆஃப் நம்பர்ஸ் இருக்குது, ஒரு ரெண்டு நம்பர் இருக்குது. இப்போ 2 1 3 ஒரு நம்பர்ஸ், ரெண்டு நம்பர் இருக்குது. இந்த நம்பரோட HCF பார்த்தோம் அப்படின்னா 1 இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர்ஸ் வந்து கோ பிரைம். ஓகேவா? 3 and 4 இந்த நம்பரோட HCF பார்த்தோம் அப்படின்னா 1. அப்போது இது வந்து ஒரு co prime number. 3 and 5 co prime number, 6 7 co prime number, 8 and 11 co prime numbers. ஓகேங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைம் நம்பராக இருக்கலாம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காம்போசிட் நம்பராக இருக்கலாம். ஓகே, இல்லை ரெண்டுமே ப்ரைம் நம்பராக இருக்கலாம். அப்படி இருந்தால் அதனுடைய HCF என்னவாக தான் இருக்கும்? ஒன்றா தான் இருக்கும். அது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ரிலேட்டிவ்லி ப்ரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்வின் ப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ட்வின் ப்ரைம்ஸ், ட்வின் ப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னு சொன்னால், ஓகே, இந்த பேர் ஆஃப் ப்ரைம் நம்பர்ஸ் இருக்குது, ரெண்டு நம்பர் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். 3 and 5 எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஒரு ப்ரைம் நம்பர்ஸ், 3யும் 5ம் ப்ரைம் நம்பர்ஸ். ஓகேவா? 3க்கும் 5க்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா என்ன இருக்குது? 2 இருக்குது டிஃப்ரென்ஸ். ஸோ இப்படி 2 டிஃப்ரென்ஸ் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் ப்ரைம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 5ம் 7ம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே ப்ரைம் நம்பரு. 5க்கும் 7க்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தா 2 இருக்குது. 11க்கும் 13க்கும் பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் 2 இருக்குது அப்படின்னா 11 and 13 வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் ப்ரைம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ரியல் நம்பர்ஸ் பார்த்தோம். இந்த ரியல் நம்பர்ஸ் பற்றின ஒரு இன்னொரு இன்ஃபர்மேஷன். சரிங்களா? இன்டீஜர் ஃப்ராக்ஷன் ஃபார்மேட்டில் நம்ம வந்து P/Q ஃபார்மேட்டில் பார்த்தோம். 1/2, 2/3, 3/4. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய ஃப்ராக்ஷன்ஸ். ஓகேவா? அதில் simple fraction. Okay, simple fraction இதெல்லாம் சிம்பிள் ஃப்ராக்ஷன் தான். ஓகே, டெசிமல் வரக்கூடியது டெசிமல் 0.3, 0.2, ஓகே, 0.33 இந்த மாதிரி வந்து டெசிமல் ஃப்ராக்ஷன். ஓகே, ஸோ இந்த டெசிமல் ஃப்ராக்ஷன்லேயே டெர்மினேட்டிங் டெசிமல் ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னா அது முடிஞ்சிடும், 0.3 அப்படின்ட்டு முடிஞ்சிடும். சரிங்களா? கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ இந்த 0.33 டாட் வச்சோம் அப்படின்னா அது தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அது வந்து நான் டெர்மினேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் டெர்மினேட்டிங் டெசிமல்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? 0.333 அப்படின்னு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அந்த நம்பர்ஸ் ஒரு ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. இப்போ 3 3 ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா 0.345 அப்படின்னு மறுபடியும் வந்து 345 அப்படி ரிப்பீட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து நான் டெர்மினேட்டிங் டெசிமல். ஓகேங்களா? ஸோ இதில் வித் ரிப்பீட்டேஷன் 0.333ன்னு ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகிறதா இருக்கலாம். அதே மாதிரி வித்தவுட் ரிப்பீட்டேஷன் இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வேறு வேறு நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்டரில் இல்லாமல், ஓகே, 0.3451342 இந்த மாதிரி வந்து ரிப்பீட்டேஷன் இல்லாமல் கண்டினியூ ஆகுது. Okay, with repetition, without repetition. Okay, so example 3 4 5 1 3 4 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த 3 3ங்கிறது 3 வந்து அப்படி அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. சரிங்களா? ஓகே, இங்கே வந்து ரிப்பீட் ஆகாமல் வேறு வேறு நம்பர்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஓகேவா? ஸோ டெசிமலில் டெர்மினேட்டிங் டெசிமல் அப்படின்னு சொல்கிறோம், நான் டெர்மினேட்டிங் டெசிமல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. அந்த நான் டெர்மினேட்டிங் டெசிமலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பிட்டேஷனும் இருக்குது, வித்தவுட் ரிப்பிட்டேஷனும் இருக்குது. ஓகேவா? அது ஒரு ஃபார்மேட்டில் இருக்காது, வேறு வேறு ஃபார்மேட்டில் அப்படியே ரிப்பீட் ஆகிக்கிட்டே ரிப்பீட் ஆகாமல் போய்கிட்டே இருக்கும். சரியா? Right. Prime number. Okay, prime நம்பர்ஸோட ஒரு பேசிக் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நம்பர் ஆஃப் பிரைம் நம்பர்ஸ், அதாவது 1ல இருந்து 10 வரைக்கும் எத்தனை பிரைம் நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. 1ல இருந்து 50 வரைக்கும் எத்தனை பிரைம் நம்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 15 இருக்குது. 1 to 100 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25 பிரைம் நம்பர்ஸ் இருக்குது. 1 to 200 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 46 இருக்குது. 1 to 1000 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 168 பிரைம் நம்பர்ஸ் இருக்கு. சரியா? கேட்கலாம் பிரைம் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு பிரைம் நம்பர் எது அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு பிரைம் நம்பர் முதல் பகா எண் அப்படின்னு கேட்டால் அது 2. அதே மாதிரி ஈவன் நம்பரில் வரக்கூடியது, ஈவன் பிரைம் நம்பர்னா இது ஒன்றே ஒன்று மட்டும்தான். ஓகேவா? Ending with 5 prime number எது?
அப்படின்னு கேட்டால் அது ஒன்று தான், 5 தான், 5 மட்டும்தான். ஓகே, அப்போது இந்த ப்ரைம் நம்பர்ஸை எப்படி ரிட்டன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா 6k + 1 ± 1 இந்த ஃபார்மேட்டில் எழுதலாம். ஆறினுடைய மடங்கிலிருந்து ஒன்று கூடுதலாகவோ ஒன்று குறைவாகவோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் ப்ரைம் நம்பரை அப்படின்னு பார்த்தா, ப்ரைம் நம்பர் இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும் அப்படின்னா 6k + 1 ஆறினுடைய மடங்கு கூடுதலாக குறைவாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 6k வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 2ன்னு எடுத்துக்கலாம். சரியா? 2ன்னு எடுத்துக்கிட்டால் என்ன கிடைக்கும்? 6 into 2, okay, plus or minus 1. 6 into 2 வந்து எவ்வளோ வச்சு 12 ஆயிடுச்சு. 12 + 1 போட்டோம் அப்படின்னா 13 ஒரு ப்ரைம் நம்பர். 12 - 1 போட்டோம் அப்படின்னா 11 வந்து ஒரு ப்ரைம் நம்பர். சரியா? ஓகே, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், பட் எல்லா 6k + 1 இந்த ஃபார்மேட்டில் இருக்கிறது எல்லாமே ப்ரைம் நம்பராக இருக்கணும்னு அவசியமும் இல்லை. அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா 6 into 4, okay, plus or minus 1 அப்படி எடுக்கும்போது 24 + 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 வரும். அது காம்போசிட் நம்பர். சரியா? ஆனால் அங்கே மைனஸ் 24 - 1 23 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ப்ரைம் நம்பர். ஓகே, இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 இருக்கிறது எல்லாமே ப்ரைம் நம்பராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சரியா? பட் மைனஸோ ப்ளஸ்ஸோ பண்ணும்போது கண்டிப்பாக அங்கே ப்ரைம் நம்பர் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்மேட்டில் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டிவிசிபிலிட்டி ரூல் இதை வந்து நம்ம அடுத்த கிளாஸில் ஸ்டார்ட் பண்ணலாம், டிவிசிபிலிட்டி ரூல். ஓகே, ஸோ உங்களுக்கு இது ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரீகால் பண்ண மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான பிவைக்கு புக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. குரூப் டி எல்லா எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்களும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எக்ஸாம் கொஸ்டின் மட்டும் தான் பார்ப்பேன்னு இல்லாமல் எல்லாத்துலேருந்தும் என்னென்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் NTPC, group D, ALP, GD, MTS இதுக்கான ஆன்லைன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க 9994359181 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், ஆப்பில் கோர்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.